தேர்தலும் இல்லாத அளவு இந்த நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான தேர்தலா பார்க்கப்படுது. ஜனநாயக கடமை ஆற்றிருக்கீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க மேடம்?
இது நாட்டை காப்பாற்ற வேண்டிய தேர்தல், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய தேர்தல், அரசியல் சாசனத்தை சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய தேர்தல் என்ற அந்த தெளிவோடு மக்கள் வாக்களிக்க வேண்டும். இங்கு மட்டுமில்லை, நாடு முழுவதும் இந்த உணர்வோடு இந்த புரிதலோடு நாம் வாக்களிக்க வேண்டும்.
முதல்வர் சொன்ன மாதிரி 40க்கு 40 வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்படி எல்லாம் இருக்கு மேடம்? பிரகாசமா இருக்கு அப்படி?
நிச்சயமாக தமிழ்நாட்டிலே 39 இடங்களிலும் புதுவையிலும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.
மேடம், உங்களுக்கு கிடைத்த தகவல் படி மாநிலம் முழுவதும் எப்படி போயிட்டு இருக்கு மேடம்? மக்கள் எப்படி எழுச்சி வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்களா?
எல்லா இடங்களையுமே கொஞ்சம் சீக்கிரம் ஓட்டு போடணுன்ற உணர்வோடு மக்கள் ஓட்டு வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். நான் இப்பொழுதுதான் கிளம்பி தூத்துக்குடி போகிறேன். அங்கே போயிட்டு அப்புறம் சொல்கிறேன். நன்றிங்க. Thank you.